நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு வில்லன் ஒளிஞ்சிட்டு இருக்கான்னா நம்புவீங்களா? நாம தினமும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுற அந்த ஒரு பொருள் நம்மளை மெதுவா சிதைச்சிட்டு இருக்கு. அதுதான் சர்க்கரை. இந்த வில்லனை எதிர்கொள்ள முப்பது நாட்கள் சர்க்கரையை தவிர்த்தா என்ன நடக்கும்னு பார்க்கிறதுக்கு நீங்க தயாரா? இது வெறும் வீடியோ இல்லை, ஒரு சவால். இந்த சவாலை ஏத்துக்கிட்டா உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறும். வாங்க, இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஏன்னா இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு புதிய தொடக்கமாயிருக்கும். முதல் வாரம் சவால்களின் தொடக்கம். முதல் ஏழு நாட்கள் கொஞ்சம் கடினமானவை. உங்கள் மூளை சர்க்கரையால் கிடைக்கும் அந்த உடனடி மகிழ்ச்சி உணர்வை ரொம்பவே மிஸ் பண்ணும். அதனால ஒருவித சோர்வு, தலைவலி, மன அழுத்தம், எரிச்சல் என பலவிதமான அறிகுறிகள் வரலாம். இதெல்லாம் உங்கள் உடல் சர்க்கரை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முயற்சி செய்யுது என்பதற்கான அறிகுறிகள். இது ஒரு போராட்டம்தான், ஆனால் ஒரு நல்ல மாற்றத்தின் ஆரம்பம். இரண்டாவது வாரம் உடல் சீராகும் அதிசயம். இரண்டாவது வாரத்தில் நிலைமை மாறும். உங்கள் உடலில் இருக்கும் இரத்த சர்க்கரை அளவு சீராக ஆரம்பிக்கும். இதன் விளைவா மத்தியானம் வரும் அந்த தூக்கம், மதிய நேர சோர்வு குறையும். மனநிலையில் ஒரு நிலையான மாற்றம் தெரியும். எரிச்சல், பதட்டம் எல்லாம் குறைந்து ஒருவித அமைதி ஏற்படும். உடல் இன்சுலின் சுரப்பிகளை திறம்பட பயன்படுத்த ஆரம்பிக்கும். இது தேவையற்ற கொழுப்பை எரிக்கும் செயல்முறைக்கு ஒரு முக்கியமான தொடக்கம். மூன்றாவது வாரம் தோற்றமும் மனமும் மின்னும். மூன்றாவது வாரம் கண்ணுக்குத் தெரியும் மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் தோல் பளபளப்பாகவும் பொலிவாகவும் மாறும். பருக்கள், சரும வீக்கம் போன்றவை குறையும். இதற்குக் காரணம் சர்க்கரை குறைவதால் உடலில் ஏற்படும் வீக்கம் குறைவதுதான். அதே சமயம் மனதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். உங்கள் கவனம் அதிகரிக்கும், நினைவாற்றல் மேம்படும், மூளைப்பனி பிரெயின் ஃபாக் நீங்கி தெளிவான சிந்தனை ஏற்படும். இது வெறும் உடல் ஆரோக்கியம் மட்டுமில்ல, மனதின் ஆரோக்கியம். நான்காவது வாரம் சுவை உணர்வின் மறுபிறப்பு. நான்காவது வாரம் உங்கள் சுவை உணர்வுகள் ஒரு புதிய அனுபவத்துக்குள்ளாகும். சர்க்கரையை தவிர்த்ததால் பழங்கள், காய்கறிகள் போன்ற இயற்கையான உணவுகள் கூட இனிப்பாகத் தோன்றும். உங்கள் நாக்கில் உள்ள சுவை உணர்வுகள் புதிய பரிமாணத்தை அடையும். சர்க்கரைக்கான ஆசை, வெறித்தனமான இயக்கம் படிப்படியாக குறையும். இது மனதின் அடிமைத்தனத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலை. நீண்ட கால நன்மைகள் மற்றும் ஒரு புதிய வாழ்க்கை. முப்பது நாட்கள் முடிந்ததும் உங்கள் உடல், மனம், வாழ்க்கை மூன்றுமே முற்றிலும் மாற்றமடைந்திருக்கும். நீண்ட காலத்தில் சர்க்கரை குறைப்பால் நீரிழிவு, கொழுப்பு கல்லீரல், இரத்த அழுத்தம், இதய நோய்கள் வரும் வாய்ப்பு மிகவும் குறையும். உங்கள் மனநிலை சீராகும். தூக்கத்தின் தரம் மேம்படும். ஒரு சுகமான, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இது ஒரு முக்கியமான வழி.
சரி, சர்க்கரைக்கு என்னதான் மாற்று? சுத்தமான தேன், பனை வெல்லம், பேரீச்சம்பழம் போன்றவை சிறந்த மாற்றுகள். ஆனால் அளவோடுதான். அதேபோல இனிப்பு உணர்வை அதிகரிக்க இலவங்கப்பட்டை, ஏலக்காய், வெண்ணிலா போன்ற இயற்கையான மசாலா பொருட்களை பயன்படுத்துங்கள். இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க சில எளிமையான வீட்டு வைத்தியங்கள் உள்ளன. வெந்தயம். இரவில் ஊற வைத்த வெந்தயத்தை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். நெல்லிக்காய். நெல்லிக்காய் சாறு அல்லது பொடியை தினமும் உட்கொள்வது இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தும். சீரகம். சீரகத் தண்ணீர் குடிப்பது இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவும். மஞ்சள். உணவில் மஞ்சள் சேர்ப்பது அதன் அழற்சி எதிர்ப்பு பண்புகளால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். முழு தானியங்கள், பழங்கள், தயிர், ஊற வைத்த முந்திரி போன்ற சத்தான உணவுகள் உங்கள் உடலுக்குத் தேவையான சக்தியைத் தரும். முக்கியமாக நீங்கள் வாங்கும் பொருட்களில் உள்ள லேபிளை கவனமாக படித்து அதிலுள்ள மறைமுக சர்க்கரையை தெரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, முப்பது நாட்கள் சர்க்கரை தவிர்த்தாலே உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். இது வெறும் ஒரு சவால் இல்லை, ஒரு புதிய தொடக்கம். இன்றே இந்த பயணத்தை தொடங்குங்கள். உங்கள் உடல் நலத்திற்கு நீங்களே தரும் ஒரு பெரிய பரிசு இது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினருடன் பகிர்ந்து அவர்களையும் இந்த நல்ல பழக்கத்திற்கு ஊக்குவிங்கள். இன்னும் பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.